வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற கதை வந்து வரலாற்றுல உண்மையா நடந்த சம்பவம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ரோம சாம்ராஜ்யத்துல வந்து ஜூலியஸ் சீசர், நம்ம எல்லாருமே பாடப்புத்தகத்துல படிச்சிருப்போம். ரோம சாம்ராஜ்யம் மிகப்பெரிய சக்கரவர்த்தி, மிக சிறந்த போர் வீரர். ஆஹ் நிறைய மாற்றங்கள் ரோம சாம்ராஜ்யத்துல ஏற்படுத்துக்கு ஏற்பட காரணமாக இருந்தவர். அவர் சாதாரண சிப்பாயா ரோம சாம்ராஜ்யத்துல இருக்கும்போது அவரை வந்து கடற்கொள்ளையர்கள் உம் கடத்திட்டு போயிடுறாங்க. கடற்கொள்ளையர்கள் இதே மாதிரி வீரர்களை கடத்தி வெவ்வேறு நாடுகள்ல கொண்டு ஆஹ் வித்துட்டு போயிடுவாங்க, அடிமைகளை வித்துட்டு போயிடுவாங்க. அது அந்த காலத்துல சகஜம். இதே மாதிரி ஜூலியஸ் சீசரையும் பல பத்தோட பதினொன்னா கைது பண்ணி கொண்டுட்டு போகும்போது அவங்களுக்கு தெரியாது. பிற்காலத்துல தான் ஒரு ஜூலியஸ் சீசர் ஆகிறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு ரோம சாம்ராஜ்யத்துல ஒரு சாதாரண வீரர் தான். இருபது பவுனுக்கு விற்க ஒரு இடத்துல ஒரு ஒரு தீவுல போய் இறங்கி என்ன சொல்றாங்க, அங்க உள்ள உம் அந்த கப்பல் இறங்கி வியாபாரத்துக்கு போகும்போது இந்த அடிமைகளை ஏல விடுவாங்களா. அப்போ வந்து இவனோட ஜூலியஸ் சீசரோட அடிப்படை விலை வந்து இருபது பவுனுங்கிறாங்க. சொல்ல இருபது பவுன்லாம் வைக்காத, எனக்கு ஐம்பது பவுன் பவுன் வை. என்னன்னா அவனும் அந்த கடத்திட்டு வந்த கடற்கொள்ளைகளை நாங்க சொல்றதா வேலை, நீ என்ன சொல்றதுன்னா, இல்ல என்னோட மதிப்பை நான் நான் முடிவு பண்ணணும், நீங்க முடிவு பண்ணக்கூடாது, என்னோட மதிப்பை நான் தான் முடிவு பண்ணணும், அதனால ஐம்பது பவுனு சொல்லுங்க அப்படின்னோடனே, என்னால நினைச்சா உங்க அத்தனை பேரு கழுத்தையும் வெட்டிட்டு நான் இங்கேருந்து தப்பிச்சு போக முடியும் அப்படின்னா அவங்கெல்லாம் சேர்ந்து சிரிக்கிறானுங்க. நீ போடா பொடி பயல அப்படின்னு சொல்லிட்டு இருபது பவுனுக்கு வித்துடுறாங்க. இருபது பவுன் அந்த தீ தீவுல வித்துட்டு அவனுங்க போயிடுறானுங்க. அங்கேருந்து தப்பிச்சு அந்த தீவுல இருந்து தப்பிச்சு திருப்பவும் தான் நாட்டுக்கு வந்து ரோம நாட்டுக்கு வந்து ரோம நாட்டுல இருந்து படையை திரட்டிக்கிட்டு கப்பலை எடுத்துக்கிட்டு அந்த கடற்கொள்ளையர்களை ஆஹ் பாதி வழியிலேயே வழிமறித்து ஜூலியஸ் சீசர் சொன்ன மாரியே அந்த அத்தனை கடற்கொள்ளையர்களையும் கழுத்தறுத்து கொன்னாரு. அது இந்த இந்த கதையோட வரலாற்று சம்பவத்தோட உண்மையான விஷயம் என்னன்னா, நம்மளோட வேல்யூவை நம்ம தான் முடிவு பண்ணணும். மூணாவது மனுஷவங்க யாருமே நம்மளோட வேல்யூவை வந்து அவங்க எடை போடக்கூடாது. நம்ம யார், நம்மளால என்னென்ன முடியுங்கிறது நமக்கு தான் தெரியும். நம்மளை நம்மளோட வேற யாருக்கு தெரியும் சொல்லுங்க. நம்ம பெற்றோர்களாலையும் நம்மளை கணிக்க முடியாது, அதனால நம்ம நண்பர்களாலையும் கணிக்க முடியாது. நம்மளோட வேல்யூவை எப்பவுமே நம்ம தான் முடிவு பண்ணணும். மூன்றாவது நபர் யாருமே அதை முடிவெடுக்கிற அதிகாரமும் அவங்கள்ட்ட கொடுக்கக்கூடாது. அதே மாரி நடந்துக்க நம்ம விடவும் கூடாது. நம்ம வேல்யூ நம்ம தான் முடிவு பண்ணணும். நன்றி, வணக்கம்.